அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் விளாங்காடு பக்கத்தில் இருக்கின்றோம். ரெட்ஹில்ஸ் ஹைவேயிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் மட்டுமே இந்த இடம். இது விளாங்காடு அரசு மருத்துவமனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். போர்டை பார்க்கலாம், ஆரம்ப சுகாதார நிலையம். இந்த இடத்தில் இந்த ஹாஸ்பிட்டல், இது பஸ் ரூட்டு. இந்த கார் வருகின்ற ரோடு பஸ் ரூட் மற்றும் ஷேர் ஆட்டோக்கள் அதிகமாக வரக்கூடிய ஆன் மெயின் ரோடு இந்த ரோடு. வாடிக்கையாளர்களே, ஜிஎன்டி ரோட்டிலிருந்து 3 கிலோமீட்டர் மட்டுமே இந்த விளாங்காடு பக்கம் வடகரை வழியாக வந்தால் இந்த இடத்துல பஸ் ஸ்டாப் இருக்கின்றது. பஸ்ஸு செல்லும், ஆட்டோக்கள் அதிகமாக செல்கின்ற ரோடு. இந்த இடத்தில் இந்த விளையாட்டு மைதானம், பிளே கிரவுண்டு இருக்கின்றது மற்றும் அரசு பள்ளி இருக்கின்றது, கவர்மெண்ட்டு ஸ்கூல் இருக்கின்றது. இந்த இடத்தில் நாம் பார்த்து கொண்டிருப்பது கவர்மெண்ட் ஸ்கூல் பில்டிங் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து அடுத்த ஒரு 200 மீட்டர் தொலைவில் நமது இடம் CMDA approved இடம். இந்த இடத்தில் புதிய லேஅவுட்டுகள் அனைத்தும் சுமார் 3200 ரூபாய் விற்பனை ஆகின்றது. இந்த லேஅவுட்டிற்கு அருகில் 3200 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட் விற்பனை ஆகின்றது. இந்த லேஅவுட்டில் 2800 ரூபாய்க்கு தருகின்றோம். ஒரு சதுரடி விலை 2800 ரூபாய். சிஎம்டி அப்ரூவல். 850லேருந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் வரை பிளாட் உள்ளது. மொத்தம் 5 பிளாட்டுகள் மட்டுமே உள்ளன. இந்த லேஅவுட்டில் உள்ள வீடுகள் சுமார் இந்த லேஅவுட்டிற்குள் மட்டும் சுமார் 50 வீடுகள் உள்ளன. சிஎம்டி அப்ரூவல் இடம். ஒரு சதுரடி 2800 ரூபாய். ப்ரைஸ் நெகோசபிள் இருக்கின்றது. இஎம்ஐ ஆஃபர்ஸ், சிஎம்டி அப்ரூவல் இருப்பதால் இஎம்ஐ ஆஃபர் உம் இருக்கின்றது. மிக மிக குறைந்த விலை, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக தகுந்த இடம் ரெட்ஹில்ஸ் விளாங்காடு பக்கம். இங்கிருந்து மாதாவரம் ரயில்வே ஸ்டேஷன் 5 கிலோமீட்டர் மட்டுமே. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.